இப்ப இந்த விழாவில் பாரதியை பத்தி பேசுறோம். வந்திருக்கிற உங்களை விட கேட்க ஆர்வமா இருக்கிற நாற்காலியின் எண்ணிக்கை அதிகமா இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவுதான் அவர் தரார் பாருங்க, அவ்வளவுதான் தமிழ. பாரதிங்கிறவன் படத்தில் நடிகல் இல்ல, பிரச்சனை தானே. அவன் நினைப்பான், இந்த இந்த பதறுகளுக்காடா நம்ம போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தோம் ஏண்டா அப்படி நினைச்சிருப்பான். நீங்க பாரதியை இங்கே பேசிய தம்பி ஒரு யோகி ஞானி ஞானம்லாம் சொன்ன பாரதி எப்படின்னா, நீங்க அன்பிற்குரிய பெருமக்களே, ஒன்றை அறிவது அறிவு. தான் அறிந்த ஒன்றை எவ்விடத்தில் எந்த நேரத்தில் எப்படி பொருத்தி பேசுவது என்பதை உணர்த்துவது ஞானம். அதை உணர்ந்தவன் பாரதி. பாரதி ஒரு கவிஞன் அல்ல, மகா கவிஞன். ஏன் மகா கவிஞன்? காலம் உருவாக்கியவன் கவிஞன், காலத்தை உருவாக்கியவன் மகா கவிஞன்.